வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு குரூப் ஆஃப் நிறுவனம் தான். லீடிங் ஆட்டோமோட்டிவ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிற மஹிந்திரா சிட்டிக்குள்ளே தான் இந்த நிறுவனம் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா production, quality, assembly, helper, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டென்த்து, டுவெல்த்து, ஐடிஐ முடித்தவங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. டிப்ளமோ அண்டு டிகிரி முடித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. பிஇ முடித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் எடுத்து கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் சிங்கப்பெருமாள் கோவில் டு செங்கல்பட்டு வரைக்கும் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோனில் எல்லா டீட்டெயில்ஸ் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.